ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய அவருடைய அவருடைய சரம கடைசி பிரபந்தமாகிய திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதிலே இன்றைக்கு பன்னிரெண்டாம் பாசுரம். முன்பாட்டு பரகால நாயகி மயக்கமுற்றிருந்ததால் தாய்ப்பாசுரமாகவே சென்றது. அப்பாட்டில் கடல் வண்ணர் என்று கட்டுவிச்சி எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லுகையாலும் அதனை திருத்தாயார் திருப்பிச் சொல்வதன் மூலமும் விசாரிக்க வந்தவர்களுக்கு சொல்லுவதன் மூலமும் பரகால நாயகி மயக்கமடைவதற்கு முன்பு சொன்ன எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் வார்த்தையை சொல்லுவதன் மூலமும் திருத்தாயார் திருநாமத்தை சொல்லுகையாலும் பரகால நாயகிக்கு சென்ற பாட்டில் இருந்த மயக்க நிலையை காட்டிலும் சிறிது அறிவு பிறந்தது. அந்த நிலையிலும் எம்பெருமான் வந்து காட்சி தாராமையாலே அதுவும் பிரிவாற்றாமைக்கே உறுப்பாயிற்று. அதனால் பரகால நாயகி இடைவிடாமல் எம்பெருமானை கூப்பிடத் தொடங்கினாள். நாயகியின் அந்த நிலையை விசாரிக்க வந்தவர்களுக்கு சொல்லி வருத்தப்படுகிறாள் திருத்தாயார் இப்பாட்டில். இவள் இப்படியாக துன்பப்படுகிறாள். ஆற்றாமையாலே அவனை பல திருநாமங்களை சொல்லி கூப்பிடுகையாலே ஆறியிருக்க வேண்டிய இவளுடைய சொரூபம் அழிந்தது. இப்படி நான் சொல்லுவதை கேட்காதவளாகிவிட்டாள் இவள். இத்தனைக்கும் காரணம் என் பாவம்தான் என்று விசாரிக்க வந்தவர்களுக்கு சொல்லி திருத்தாயார் மிகவும் வருத்தப்படுகிறாள். சென்ற பாட்டில் இவள் வருத்தப்படுவது போலே வார்த்தை சொன்னாலும் உண்மையில் பெண்ணின் நிலை பெறற்கரியதாகையாலே உள்ளூர இவள் ஆனந்தமே அடைகிறாள் என்று சொல்லப்பட்டது. அதுபோலவே இந்த பாட்டிலும் திருத்தாயார் உலகினர் சொல்லும் பழிச்சொல்லை போக்குவதற்காகவே இப்படி துன்பப்படுவது போல் வார்த்தை சொல்லுகிறாளே ஒழிய இவளுடைய நெஞ்சில் பரகால நாயகி பகவத் விஷயத்தில் இந்த அளவுக்கு ஆழ்ந்திருப்பது மிகவும் ஆனந்தத்தை விளைப்பதாகையாலே இவளுக்கு வேண்டாததன்று என்று அறியத்தக்கது. பாசுரத்தை பார்க்கலாம். நெஞ்சுருகி கண் பனிப்ப நிற்கும், நெஞ்சுருகி கண் பனிப்ப நிற்கும் சோறும் நெடிது உயிர்க்கும் உண்டறியாள் உறக்கம் பேணாள் நஞ்சு அரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் வம்பார் பூவயல் ஆலிமைந்தா என்னும் வம்பார் பூவயல் ஆலிமைந்தா என்னும் அஞ்சிறைய புல் கொடியே ஆடும் அஞ்சிறைய புல் புல் கொடியே ஆடும் பாடும் அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் என் சிறகின் கீழ் அடங்கா பெண்ணை பெற்றேன் இருநிலத்து ஓர்பழி படைத்தேனே பாவமே.
நெஞ்சுருகி கண் பணிப்ப நிற்கும் சோறும் நெடிதுயிர்க்கும் உண்டறியாள் உறக்கம் பேணாள் நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் வம்பார் பூவயல் ஆலி மைந்தா என்னும் அம்சிறைய புல்கொடியே ஆடும் பாடும் அணியரங்கம் அடுதுமோ தோழி என்னும் என் சிறகின் கீழ் அடங்கா பெண்ணை பெற்றேன் இருநிலத்து ஓர்வழி படைத்தேன் ஏ பாவமே. இந்த பாசுரத்துடைய பதவுரை பார்க்கலாம். நெஞ்சு மனமானது உருகி நீர் போலே உருகி கண் பனிப்ப நிற்கும், கண்ணீர் பெருக நிற்கின்றாள், சோறும் மயங்குகின்றாள், நெடிது உயிர்க்கும் பெருமூச்சு விடுகின்றாள், உண்டு அறியாள் உணவு கொள்ள அறிய மாட்டாள், உறக்கம் பேணாள் உறக்க உறங்க விரும்பவில்லை, நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் விஷத்தை உமிழ்கின்ற திரு அனந்தாழ்வான் மீது யோக நித்திரை புரிகின்ற நம்பி என்கிறாள். வம்பார் பூம்ப பூம்பயல் ஆலி மைந்தா என்னும் மனம் மிக்க பூக்களை உடைய வயல்களை சூழ்ந்த வயல்கள் சூழ்ந்த திருவாலியில் உள்ள ஆண் பிள்ளையே என்கிறாள். அஞ்சிறைய புல்கொடியே ஆடும் அழகிய சிறகையுடைய கொடியாகிய கருடனை அனுகரித்து ஆடுகின்றாள், பாடும் பாடுகின்றாள். தோழி அரங்கம் அணியரங்கம் ஆடுதுமோ என்னும் தோழி நாம் திருவரங்கத்துறையிலே படிந்து ஆடப்பெறுவோமோ என்கின்றாள். என் சிறகின் கீழ் அடங்கா, எனக்கு அடங்காத பெண்ணை பெற்றேன், பெண்மகளை பெற்ற நான் இருநிலத்து ஓர் பழி படைத்தேன், பரந்த இந்த பூமியில் ஒப்பற்ற பழியை தேடிக்கொண்டேன். ஏ பாவம், இதற்கு காரணம் எனது பாவமே ஆகும். மயங்கி இருந்த தலைவி சிறிது உணர்ச்சி பிறந்து எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்றாள். எனினும் அவன் வந்து முகம் காட்டவில்லை. ஆற்றாமை மேலிட்டு இவள் இடைவிடாமல் கூப்பிடத் தொடங்கினாள். இது கண்ட தாயார் இதற்கெல்லாம் காரணம் எனது பாவம் அல்லவோ என்று வெறுத்து கூறுகிறாள். இவளது மனமோ நீர்ப்பண்டமாக உருகும். கண்ணீர் பெருக நிற்கிறாள், மயங்குகின்றாள், பெருமூச்சு விடுகின்றாள். உண்பதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நஞ்சை உமிழும் திரு அனந்தாழ்வான் மீது யோக நித்திரை செய்கின்ற நம்பி என்கிறாள். மணமிக்க மலர்களையுடைய வயல்கள் சூழ்ந்த திருவாலியில் உள்ள ஆண் பிள்ளையே என்கிறாள். அழகிய சிறகையுடைய கொடியாகிய கருடனை அனுகரித்து அவரை எண்ணி ஆடுகின்றாள், பாடுகின்றாள். தோழி, நாம் திருவரங்கத்துறையிலே படிந்து ஆடப்பெறுவோமோ என்கிறாள். என் கைக்கு அடங்காத பெண்மகளை பெற்ற நான் இவ்வுலகில் பெரும் பழியை சம்பாதித்து கொண்டேன் அந்தோ என்கிறாள். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணம் பார்க்கலாம். நெஞ்சு உருகி என்று தொடங்கி அணியரங்கமாடுதுமோ தோழி என்பது வரை சென்ற பாட்டில் அயர்த்து இறங்கும் பரகால நாயகி வருந்துவதாகச் சொன்ன வருத்தத்தின் வகைகளை காட்டுகிறார்.
நெஞ்சுருகி அவயவமற்றதான மனம் எனும் பொருள் நீர் போல உருகிற்று. நெருப்பின் அருகிலே வைத்த மெழுகு போலே பிரிவாகிற நெருப்பிலே நீர் போல ஆயிற்று. உலகில் உள்ள நெருப்பினால் மனம் எரிக்கத்தகாதது என்றாலும் விரக வேதனையாகிற நெருப்புக்கு அது உருகாதிருக்க முடியுமோ? அப்படி உருகாது என்றால் அந்த மனம் ஆத்மாவினுடைய அறிவு வெளிப்படும் வழியாயிருக்க முடியாதே. கண் பனிப்ப அந்த நெஞ்சம் உருகியது உள்ளடங்காமையாலே. அதற்கு ஒரு போக்கு வீடு தேவையாய் கண்ணீரிலிருந்து கண்ணிலிருந்து கண்ணீராக புறப்படுகிறது. உடலின் உள்ளே இருக்கும் நெஞ்சம் உருகி உடலின் வெளியே இருக்கும் கண்ணாலே கண்கள் வழியாக புறப்படுகிறது. நிற்கும் சோறும் நெஞ்சுருகுதல் கண்ணீர் வடிதல் இவை இரண்டின் விளைவாக நிற்கும் நிலையும் சோறும் நிலையும் ஏற்படுகிறது. நெஞ்சு உருகினபடியாலே இன்னது செய்யலாம் இன்னது செய்யக்கூடாது என்று பகுத்து அறிய முடியாதாகையாலே அசைவற்று நிற்கும். முன் சொன்னபடி பகுத்தறிவிற்கு காரணமான நெஞ்சு அழிகையாலே ஒரு செயலும் செய்ய முடியாதவளாகிவிட்டாள் என்பது கருத்து. நெடிது உயிர்க்கும் உள்ளே இருக்கும் வருத்தத்தினால் வருத்தத்தின் வேகத்தாலே பெருமூச்சு விட்டு நின்றாள். மரத்தின் பொந்தில் பற்றி கொண்ட நெருப்பு போலே இவளுடைய உள்ளம் உள்ளிந்திரியமான நெஞ்சை உருக்கி விடுவதோடு நிற்காமல் பெருமூச்சாய் புறப்பட்டு நின்றது. உண்டறியாள் உறக்கம் பேணாள். எம்பெருமானை பெறுவதாகிற இவளுடைய காரியம் நிறைவேறாமையாலே நெஞ்சுருகி கண் பனிப்ப நிற்கும் சோறும் நெடிது உயிர்க்கும் என்னும் நிலையே அடைந்தாள். தாயாகிற என் கடமை இவளை நல்லபடியாக உண்ண வைத்து உறங்க வைப்பதேயாகும். அதுவும் பயிற்று ஊனும் உறக்கமும் மறந்தாள். இவள் உண்பதும் உறங்குவதும் அன்றோ தாயாகிய இவளுக்கு வேண்டுவது. உண்டு அறியாள். உண்ணாமல் இருக்கிறாள் என்று சொல்லாமல் உண்பது என்று ஒன்று இருப்பதையே மறந்தாள் என்கிறாள். உண்டு அறியாள் என்கிறாள். எம்பெருமானோடு சேர்ந்திருக்கும் போது உண்ணா நாள் பசியாவது ஒன்றுமில்லை என்று பெரியாழ்வார் திருமொழியிலே சொன்னபடியும், உண்ணும் நீர் பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் என்று நம்மாழ்வார் சொன்னது போலும், பசியை மறந்து எம்பெருமானையே உணவாக கொள்ளுகையாலே உணவு உண்ணவில்லை, உண்பதில்லை. எம்பெருமானை பிரிந்திருக்கும் போது அந்த பிரிவு துன்பத்தாலே பட்டினி கிடந்து மெலிந்திருக்கையாலே உண்பதில்லை. ஆக இரண்டு நிலையிலும் உண்பதையே மறந்தாள். உறக்கம் பேணாள். உறக்கத்தை விரும்பாமல் அலட்சியப்படுத்தினாள்.
பட்டுடுக்கும் என்று அவன் விரும்பிய உடையல் என்றல்லவா நீ அந்த உடையை உடுக்கத் தொடங்கினாய். அதுபோலவே அவன் விரும்பிய உடம்பல்லவா உன் உடம்பு. அவன் வந்து காட்சியளிக்கும் போது தனக்கு இனியதான இந்த உடம்பு அழிந்து போய்விட்டதே என்று அவன் வருந்தாதபடி உன் மென்மைக்கு தக்கபடி சிரமப்பட்டாவது நீ உறங்க வேண்டும் அம்மா என்று நான் சொன்னாலும் அதையும் கேட்க மறுக்கிறாள், உறங்காமலே இருக்கிறாள். நஞ்சமரு நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் தனக்கு பயனான எம்பெருமானை கிட்டவில்லை, அடைய முடியவில்லை. எனக்கு பயனான ஊன் உறக்கமும் அறியாமல் இருந்தாள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். பெண்ணான இவள் தன் ஸ்வரூபத்துக்கு தக்கபடி அடக்கமாயிருக்காமல் அவனை கூப்பிடத் தொடங்கி தன் ஸ்வரூபம் அழிய பெற்றாளே என்கிறாள். நாயகனை பிரிந்ததால் உண்டான பிரிவாற்றாமையாலே நெஞ்சு அழிந்து கொண்டிருக்கும் போது அதை பிறர் அறியாதவாறு அடக்கி பார்ப்பவர்களுக்கு நெஞ்சு அழியாதவள் என்று தோன்றும்படி நடந்து கொண்டு நாயகனை நெஞ்சிழக்கும்படி செய்வதல்லவோ பெண்ணுக்கு இலக்கணம். அப்படி நடக்காமல் வாய் விட்டு கூப்பிடத் தொடங்குகிறாள். சென்ற பாட்டில் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் என்று அவன் இருப்பிடமான திருவரங்கத்தை பற்றி கேட்டவள் வருத்தத்தாலே வாய் வெறுவுகிறாள் என்று நினைத்திருந்தோம். அப்படி இல்லாமல் நம்பி என்று இடைவிடாமல் வாய்விட்டு கூப்பிடத் தொடங்கினாள். முந்தைய பாட்டில் திருவரங்கம் என்று இவள் அவளுடைய ஊரை அவனுடைய ஊரை சொன்னாள். கட்டுவிச்சி கடல் வெண்ணர் என்று பெரிய பெருமாளை சொன்னாள். இப்போது இவள் நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்று அவனுடைய படுக்கையை சொல்லுகிறாள். இதிலிருந்து அவள் முதன் அவனுடன் முதன் முதலாக படுத்தது திருவரங்கம் பெரிய கோயிலிலேயே என்பது விளங்குகிறது. இவளை கண்டு அவன் அழிய வேண்டியிருக்க தான் அழிந்ததோடு நில்லாமல் அவனை பெருமைப்படுத்தி வேறு பேசுகிறாள் இவள். நஞ்சு அரவு புகவாதவர்க்கு, அதாவது பகைவருக்கு அணுக முடியாத படுக்கையாக அமைந்துள்ளதே அரவு. படுக்கைக்கு வேண்டிய இலக்கணங்கள் இயல்பாக அமைந்த படுக்கையாக அமைய பெற்றோமே. மென்மை, குளிர்த்தி, நறுமணம் என்னும் படுக்கைக்கு வேண்டிய தன்மைகள் திரு அனந்தாழ்வானுக்கு இயற்கையாகவே அமைய பெற்றவை அல்லவோ? மற்ற படுக்கைகளைப் போலே அழிவ அறிவற்ற அசேதனமாக இல்லாமல் அறிவுள்ள சேதனமாயிருக்கும் படுக்கையாக இது அமைந்ததே. அந்தந்த நிலைகளுக்கு தக்கபடி குழைய வேண்டும் போது குழைந்து, உயர வேண்டும் போது உயர்ந்து கொடுக்கும் படுக்கையாக திருஅனந்தாழ்வான் அமைந்திருக்கிறானே. நம்பி என்னும் நிறைவுடையவனே என்கிறாள். திரு அனந்தாழ்வான் மடியிலே சாய்ந்த பின்பு பொன்தகட்டில் அழுத்திய மாணிக்கம் போலே அழகால் வந்த நிறைவை சொல்லுகிறார். வேறு விதமாகவும் இதற்கு பொருள் கொள்ளலாம். அதாவது நஞ்சு அரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் என்று தன்னுடைய ஊடலால் வந்தம் தோ வந்த கோபம் தோற்றும்படியாக வாயாலே கூப்பிடுகிறாள் எனவும் சொல்லலாம்.
நஞ்சு அரவு, எதிரிகள் அணுகாமல் இருப்பதற்கு ஆதிசேஷன் நஞ்சை உமிழ்கிறான் என்று நினைத்திருந்தோம். உண்மையில் அப்படி ஒரு பேரிட்டு அந்த பெருமானை சொல்லுவதொழிய உயிர் வாழ முடியாதவர்கள் அணுகாதபடி விஷத்தை உமிழும்படி ஆகிவிட்டதே படுக்கையின் இயல்பு. அவனை குறை சொல்லாமல் படுக்கையை குறை சொல்வானேன் என்றால், அவனை குறை சொல்லாததற்கு காரணம் அவனோடு விட முடியாத உறவும் இனிமையும் அல்லவோ? அப்படியே அவனுடைய அடியார்களோடு விட முடியாத உறவும் இனிமையும் உண்டாகையால் அவர்களையும் குறை சொல்ல தடையில்லை அல்லவோ? அவன் ஒருவனுக்கே அடிமைப்பட்டிருக்கை என்னும் தன்மையால் அவனுடைய அடியார்களுக்கு அடிமைப்பட்டிருக்கும் தன்மையும் அடங்கி இருக்கும். அவனுடைய இனிமையில் அவனுடைய அடியார்களுடைய இனிமையும் அடங்கியிருக்கும். அதனால் அவனை குறை சொல்லும் போது அவனுக்கு படுக்கையாயிருந்து பணிபுரியும் ஆதிசேஷனையும் குறை சொல்வது தக்கதான். துயில் அமர்ந்த படுக்கையில் பொருந்தி தூங்குகின்ற, இருவருக்காக அமைந்த படுக்கை ஒருவருக்கு பொருந்தி தூங்கும்படி ஆகிவிட்டதே என்கிறாள். என் குடங்கால் இருக்ககில்லால் என்கிறபடியே எனக்கு என் தாய்மடி பொருந்தாமல் இருக்கும்போது தமக்கு படுக்கை பொருந்துகிறதே. நான் என் தாய்மடியில் படுக்கை இரவில்லை, அவர் மட்டும் எப்படி அங்கே படு பொருந்தி படுத்துக் கொள்கிறார் என்று கேட்கிறாள். நாயகிகளிடம் அன்பு காட்டுவதில் தலை சிறந்தவனாகையாலே பரமப்பிரணயி பரமப்பிரணயி சிறந்த அன்புடையவன் என்று பெயர் பெற்ற அவனுடைய பிரணயத்துக்கு ஒரு பெரிய கும்பிடு நமஸ்காரம் என்கிறாள். நம்பி என்னும் நான் வெறுந்தரை போலே எல்லாவற்றையும் இழந்திருக்க அவர் எல்லாவற்றாலும் நிறைந்தவராயிருக்கிறார். நம்பி என்றால் நிறைவாளர், பூர்ணன் என்று பொருள். வம்பார் பூம்பயல் ஆழி வம்பார் பூம்பயல் ஆலிமைந்தா என்னும் ஆதிசேஷனா ஆதிசேஷனாகிற படுக்கையுடன் சேருவதற்கு எம்பெருமானை கைப்பிடித்த தேசத்தை சொல்கிறது. எங்கே பரகால நாயகி எம்பெருமானை கைப்பிடித்தாளோ அந்த இடத்தை சொல்கிறது. வம்பார் பூம்பயல், மனம் மிக்க பூவை உடைய வயல். அவன் எப்போதும் எம்பெருமான் எப்போதும் இளைஞனாயிருப்பது போலே வயலும் எப்போதும் வசந்த காலம் போலே பூவை உடையதாயிருக்கிறது. அரும்பினை அலரை என்று பெரிய திருமொழியிலே இவரே அவன் குமார பருவத்தின் நிறைவிலும் யவ்வன பருவத்தின் தொடக்கத்திலும் என்றும் இருப்பது போலே வயலும் எப்போதும் வசந்த காலத்தைப் போலே இருக்க பெற்றது. மற்றும் ஒரு பொருள், அதாவது நான் இருக்கும் தேசம் நீரும் பூவும் மணமும் இல்லாமல் வறண்டு வெறும் கட்டாந்தரையாக கிடக்க, தான் இருக்கும் தேசம் முழுவதும் தளிரும் முறியும்படியுமாய் செழிப்பாயிருப்பது ஏன்? அவன் குளிர்ந்திருக்கையாலே அந்த தேசமும் குளிர்ந்து செழிப்பாயிருக்கிறது. அப்படியே நான் குளிர்ந்திருக்கும் போது குளிர்ந்திருந்த என்னுடைய இடம் நான் இப்போது வருந்துகையாலே வெறும் தரையாயிற்று என்கிறாள்.
மைந்தா என்னும் என்னை தள்ளிவிட வேண்டும் என்று நினைத்தால் தன் பருவத்தை காட்டி முன்பு என்னை தனக்கே ஆக்கியது ஏன்? முற்காலத்தில் நான் வாடினேன், வாடி வருந்தினேன் என்று சொல்லும்படி விஷயாந்தரங்களில் ஈடுபட்டு திரிந்தேன். இப்போது உன் இனிமையை காட்டி விஷயங்களில் உள்ள ஈடுபாட்டை போக்கி உன்னையன்றி வாழ முடியாதபடி செய்தது இன்று என்னை கைவிடுவதற்காகவோ என்கிறாள். அஞ்சிறைய புல்கொடியே ஆடும் பாடும். சீதையை கைப்பிடிக்க ராமபிரானை விஸ்வாமித்திரன் மிதிலைக்கு கொண்டு வந்தது போலே என்னை கைப்பிடிக்க பெரிய திருவடியாகிற கருடன் எம்பெருமானை இங்கு கொண்டு வந்தான் என்கிறார். அழகிய சிறகையுடைய பெரிய திருவடியாகிய கொடியை பின்பற்றி இவளும் ஆடுகிறாள். நாயகனை சொல்லாமல் திருவடியை சொல்லுவானேன் என்றால் வந்த பின்பு ஆனந்தப்படும் நிலையில் இல்லாமல் வருகிறான் என்று தூரத்திலே கண்டவுடனேயே ஆனந்தம் அடையும்படியாக அல்லவா புட்கொடியாகிற பெரிய திருவடி இவளுக்கு உபகாரம் செய்கிறான். பெரிய திருவடி தூரத்திலே தோன்றி ஆறுதல் அளிப்பான் என்று நினைத்து கொண்டிருந்தாள். அவன் வர காணாமையாலே அவனைப் போலே ஆடத் தொடங்கினாள். தாகம் எடுத்தவர்கள் கைச்சாடையாலே தண்ணீர் கேட்பது போலே பெரிய திருவடியின் வரவில் தனக்கு உண்டான விருப்பம் தோற்ற அவன் வருவது போல் இவளும் செய்கையாலே வெளிப்படுத்தத் தொடங்கினாள். புட்கொடியே ஆடும். பெரிய திருவடியின் முக முதுகிலே அவன் வருவது போல் கற்பனை செய்வதோடல்லாமல் அக்கருடக் கொடியையே பாவனை செய்யலுற்றாள் என்று ஏகாரத்தில் இருந்து தோற்றுகிறது. பாடும் பெரிய திருவடியை அனுகாரம் செய்ததால் உண்டான தெம்பாலே வாய் திறக்க வல்லமை பெற்று தன் வருத்தம் தோன்ற கூப்பிடத் தொடங்கினாள். பாட்டாவது கேட்பவர்கள் கண்ணும் கண்ணீருமாய் இருந்து கொண்டு ஈடுபடும் மெல்லிய குரல் அல்லவோ பரகால நாயகியுடையது. அவள் பாடினாள் அப்படி இருக்குமாம். அப்படி இருந்தவளும் வருந்தும் குரலோடு உறக்க மரங்களும் இறங்கும் வகை மணிவண்ணாவோ என்று கூவுமால் என்று நம்மாழ்வார் கூறுகிறபடியே பிறர் ஈடுபட்டு கண்ணீரும் கண்ணும் கண்ணீருமாயிருக்கையாலே பாடும் என்கிறார். மோகச்சுவை போலே சோகச்சுவையும் பிறரை ஈடுபடுத்தும் அல்லவோ, கவரும் அல்லவோ. அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்றும். இவளுடைய வருத்தம் நிறைந்த குரலை கேட்ட தோழி, தாயானவள் எட்ட நின்று நன்மையை சொல்லுகிறவளாகையாலே இவளுக்கு ஆறுதல் அளிக்க முடியாது. அருகே நின்று சொல்லக்கூடிய நாம் பேசுவது ஆறுதல் அளிக்குமோ என்று ஆலோசித்து, தோழி, நாம் திருவரங்கம் பெரிய கோயிலே போய் பெரிய பெருமாளை அனுபவிக்கப் பெறுவோமோ, அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்கிறாள்.
ஆடுதுமோ? வெயில் காலத்திலே குளிர்ந்த மடுவில் குளிப்பது போலே நான் கடவுளை அடைந்திருக்கிறேன் என்று சர்வேஸ்வரனை ஒரு குளமாகச் சொல்லுகையால் அதிலே ஆடுதுமோ என்கிறாள். ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் என்னும் மூன்று வகை தாபங்களால் வருந்தியவர்களுக்கு தாபங்களை போக்குவ போக்குகையாலும் பிரிவு துன்பத்தால் வருந்துபவர்களுக்கு அந்த தாபத்தை தணிவிக்கையாலும் ஆடுதுமோ என்கிறாள். அணியரங்கம் ஆடுதுமோ? தொல்லை வேங்கடம் ஆட்டவும் சூழ்கின்றனர் சூழ்கின்றனர் என்று திருவ திருவிருத்தத்திலே நம்மாழ்வார் சொன்னது போலே திருமலையாகிற மலையை குளமாகச் சொல்ல வல்லவர்களான ஆழ்வார்கள் காவிரி ஆற்றை குளமாகச் சொல்வது ஒன்றும் வியப்பில்லையே. திருமலையும் திருவரங்கமும் சாமானிய மக்களுக்கு மடுவாக தோன்றாவிட்டாலும் எம்பெருமானை தவிர வேறு எவருக்கும் ஆகாதவராய் அவனையே இனிய பொருளாக கொண்டவர்களுக்கு இவ்வூரில் புகுந்தால் மடுவிலே புகுந்தது போலே களைப்பை ஆற்றும் அல்லவோ? தோழி என்னும் தோழியின் முகத்தில் உள்ள துன்பத்தைக் கண்டு நாம் போய் கோயிலிலே எம்பெருமானாகிற குளத்திலே குடைந்தாடி நமது முகம் முன்போலே செழித்திருப்பதை காண்பது எப்போதோ என்கிறாள். உன் வயிற்றில் பிறந்த உன் மகளை அவள் தன் ஸ்வரூபத்திற்கு தகாத காரியங்கள் செய்யும் போது நீ வற்புறுத்தி நல்வழிப்படுத்தி திருத்தலாமோ திருத்தலாமே திருத்தி இருக்கலாமே என்ற கேள்வி எழ, என் சிறகின் கீழ் அடங்கா பெண்ணை பெற்றேன், என் பேச்சை கேட்காதவளானால் தன்னை நோக்கி எம்பெருமான் வந்து சேர்ந்த நிலையில் அவனே தன் மேல் விழுந்து உன்னை அடையும்படி செய்ய நீ அடைந்தது போலே உன்னை அனுபவிக்கும் நிலையிலும் அவனாக வந்து உன்னை அனுபவிக்கச் செய்ய நீ அனுபவிப்பதல்லவோ உன் பெண்மைக்கு தக்கது. நீ மேல் விழுந்து அவனை அனுபவிக்க முயல்வது உன் பெண்மைக்கு உன் பெண்மைக்கு தகாது காண் என்று நான் அறிந்ததை சொன்னாலும் அவள் கேட்கவில்லை. என் சிறகு என் பக்கத்திலே என் விருப்பிலே என்று பொருள். என் சிறகு எனக்கு கீழே. அவன் தன்னுடைய பொருளாக அபிமானித்து விட்டபடியால் அவன் அபிமானத்தில் அடங்கி என்னுடைய அபிமானத்தை விட்டாள் அல்லவோ. தன்னுடைய பாரதந்திரிய சொரூபத்தை பார்த்து அடங்கி இருக்கவும் இல்லை, நான் விரும்பியபடி நடக்கவும் இல்லை, நான் சொன்ன வார்த்தையை கேட்கவும் இல்லை என்கிறாள். பெற்றேன். இதையெல்லாம் இவள் குற்றமாக சொல்லாமல், அவளுடைய குற்றமாக சொல்லாமல் பெற்ற தன் குற்றமாகவே சொல்கிறாள். இரு நிலத்தோர் பழி படைத்தேன். இவளை பெற்றதனால் நான் பெற்ற பேறு உலகத்தவரின் பழிச்சொல்லேயாகும். சுமார் ஐம்பது கோடி சதுர கிலோமீட்டர்கள் பரப்புள்ள பூமி முழுவதும் பரவியிருக்கும் பழியை அடைந்தேன். எம்பெருமானே வந்து அருள வேண்டியிருக்க தான் அவனை அடைய முயல்வது குடிப்பழி என்னும்படி அல்லவோ இக்குடியின் பெருமை உள்ளது. ஏ பாவம், என் மகளின் குறையும் அல்ல, எம்பெருமான் குறையும் அல்ல, தாயாகிய நான் செய்த பாவமே இதற்கு காரணம் என்கிறாள் திருத்தாயார். ராமாயணத்திலே பரதாழ்வான் கூறியபடி ராமபிரான் வனம் சென்றதற்கு மந்தரையின் மந்தரையினுடைய குற்றமும் அல்ல, என் தாயான கைகேயின் குற்றமும் அல்ல, அரசனான தந்தையாருடைய தந்தையாருடைய குற்றமும் அல்ல, ராமனுடைய குற்றமும் அல்ல, காரணம் அல்ல, என் பாவமே காரணமாயிற்று என்று சொன்னான் அல்லவா? அதனை இங்கே அனுசந்திக்கலாம். இதனுடைய கருத்து என்ன? கூனி சொன்ன வார்த்தையை கைகேயி கேட்க வேண்டிய அவசியமில்லை. அவள் சொன்னதை, கைகேயி சொன்னதை தசரத சக்கரவர்த்தி கேட்க வேண்டிய அவசியமில்லை. தசரதன் சொன்னதை ராமபிரான் கேட்க வேண்டிய அவசியமில்லை. கூனி கைகேரியின் கைக மன்னிக்க வேண்டும் கூனி கைகேயியின் வேலைக்காரி ஆகையாலே அவள் சொன்னதை கைகேயி கேட்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை. மனைவி தன் பிள்ளையிடம் உள்ள அபிமானத்தாலே சொன்ன வார்த்தையை கணவனான தசரத சக்கரவர்த்தியும் கேட்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை. தசரத சக்கரவர்த்தி சொன்னதை பித்ருவாக்கிய பரிபாலனம் செய்ய பிறந்த ராமபிரான் கேட்காமல் போகலாமோ எனில், எப்போதோ கொடுத்த வரத்தை இப்போது அவள் கேட்கும் போது தன் வார்த்தை பொய்யாக கூடாது என்று மேலெழு மேலெழுந்த வாரியாக தோன்றும் தர்மத்தை பற்றி கொண்டு மனைவிக்கு வசப்பட்டவனாய் மயங்கி சொன்ன வார்த்தையை ராமபிரான் கேட்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை. ராமபிரானோடு சேர்ந்திருந்தாலேயே நாம் உயிர் தரிப்போம், அவனை பிரிந்தால் உயிர் தரிக்க மாட்டோம் என்பதை அவர் தசரதர் அறிவார். மூத்த மகனான தனக்கே அரசை ஆள உரிமை உண்டு என்பதையும் அறிவார். அதனாலேயே பெண்ணின் வார்த்தையை கேட்டு மயங்கி பேசும் தசரதனை கட்டி ஒரு மூலையிலே போட்டுவிட்டு தானே அரசை ராமன் ஆண்டிருக்க வேண்டாமோ? அப்படி தசரதனுடைய வார்த்தையை மதிக்காமல் ராமன் தானே அரசை ஆண்டிருந்தானானால் தம்மை பிரிந்து நான் உயிர் விடாதபடி என்னை காப்பாற்றி இருக்கலாமே. ஆகையால் அப்படி நேராமல் ராமன் காடு சென்றதற்கு எனது பாவமே காரணம் என்றல்லவா கூறினான் பரதாழ்வான். என்ன ஒரு அற்புதமான விளக்கம் பாருங்கள். எது உயர்ந்தது, பாசுரமா அல்லது அதற்கு பெரியவாச்சான் பிள்ளையின் வியாக்கியானமா என்று சொல்ல முடியாத அளவுக்கு சிறப்பாக இந்த வியாக்கியானமும் சரி பாசுரங்களும் அமைந்திருக்கிறது. அற்புதமான பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். நெஞ்சுருகி கண்பணிப்ப நிற்கும் சோறும் நெடிதுயிர்க்கும் உண்டறியாள் உறக்கம் பேணாள் நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் வம்பார் பூ வயலாளி மைந்தா என்னும் அம்சிறைய புல்கொடியே ஆடும் பாடும் அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் என் சிறகின் கீழ் அடங்கா பெண்ணை பெற்றேன் இரு நிலத்தோர் பழிபடைத்தேன் ஏ பாவமே.
நெஞ்சுருகி கண் பனிப்ப நிற்கும் சோறும் நெடிதுயிர்க்கும் உண்டறியாள் உறக்கம் பேணாள் நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் வம்பார் பூவயல் ஆலி மைந்தா என்னும் அஞ்சரைய புல்கொடியே ஆடும் பாடும் அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் என் சிறகின் கீழ் இடங்கா பண்ணை பெற்றேன் இருநிலத்தோர் பழிபடைத்தேன் ஏ பாவமே என்ற இந்த அற்புதமான ஆச்சரியமான பா பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.